ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு முதல் உங்களுக்கு பல சந்தோஷம், பல வெற்றிகள் எல்லாம் நல்லது நடக்க, நோய் நொடியில்லா வாழ்க்கை தர எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த புதிய ஆண்டுடைய தொடக்கம் வந்து கொண்டாடுவது மட்டும் இல்லாமல் உங்கள் பழைய தவறுகள்லாம் மறந்துட்டு புதிய எண்ணங்களுடன் புதிய நம்பிக்கையுடன் உங்கள் வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி உணர்வு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லாஸ்ட் இயரில் உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களுக்கு நன்றி உணர்வு தெரிவிக்கவும் ஒரு நன்றி சொல்லுங்கள். வருகின்ற ஆண்டு இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும், தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள்னு சொல்லுவாங்க. இது வந்து எதை குறிக்கும்னா சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து குறிக்கும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வசந்த காலத்தோடைய தொடக்கத்தை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே தமிழ் புத்தாண்டு வந்து கொண்டாடி வராங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு யூஸ்வலாக மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள வீடுகளை சுத்தம் செய்து புதிய ஆடைகளை அணிந்து அப்புறம் கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டிலும் ஒரு படையல் போட்டு புதிய ஆண்டிற்கு நல்ல துவக்கத்தை வந்து வேண்டிக் கொள்வாங்க. இதுதான் யூஸ்வலாக பண்ணக்கூடிய விஷயங்கள். பிரிட்டிஷோடைய ஆட்சியின் அப்போ தான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதத்தில் வந்து மாற்றப்பட்டுச்சுங்க. 1948 தான் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு இந்தியாவில் ஒரு பொது விடுமுறையாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு வந்து இந்த சோழர் காலத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்குள் நுழையும் நாளாக புத்தாண்டாக கொண்டாடினாங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இன்னும் நிறைய வேறு பெயர்களும் இருக்குது. தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க, சித்திரை திருநாள் சொல்லுவாங்க, விளம்பி புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க, கொல்லம் புத்தாண்டுன்னு பல பெயர்களால் தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா அழைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தமிழ் புத்தாண்டு, சித்திரை திருநாள் இது ரெண்டு பெயர்கள் மட்டும்தான் தெரியும். அன்றைய காலகட்டத்தில் பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் வருட கணக்கு முறையெல்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, தமிழர்கள்லாம் அந்த சூரிய வருடம்ட்டு சூரிய கணக்கிடும் முறையை வந்து பயன்படுத்துனாங்க. இந்த முறையில் வந்து புத்தாண்டு எப்போ வந்துச்சுன்னா தை மாதம் 1ஆம் தேதி அன்று தான் வந்து கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சியின் அப்போ தான் கிரேகோரியன் வருட கணக்கு முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இதனால தான் தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் 1 அன்னைக்கு கொண்டாட ஆரம்பித்தாங்க. இந்த நாள் வந்து பழைய ஆண்டோடைய துன்பங்கள்லாம் மறந்து புதிய ஆண்டில் நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கும் ஒரு புதிய தொடக்கத்தை வந்து குறிக்குதுங்க. ஸோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.